சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த். 31/1/2024 eruthuvidumthiruvizha Vellore மாவட்டம் கேவிகுப்பம் தாலுக்கா காவனூரில் 1 லட்ச ரூபாய் முதல் பரிசு, 131 பரிசுகள் வச்சிருக்கிறாங்க. முன்னணி நட்சத்திர காளைகள் பங்கேற்குது. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ஒத்த கொம்பனும் இந்த தெருவுக்கு வந்திருக்காங்க. ஸோ வீதி இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா 5:30. நம்ம பொய்கை வாலாஜாலேருந்து வந்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம குணா கூட இணைஞ்சிருக்காங்க. வழக்கம் போல் போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீ வா, நீ வா, நீ வாப்பா, நீ வா. வந்திருந்தாங்க ரேஸ் பைக்கு 8.23.
அந்த மாதிரி அடுத்த அட்டை அட்டையதான்.
எட்டு, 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 மண்ணாய் மண்ண, எட்டு மண்ண, எட்டு, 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 ஓடு.
8.23 ஃபைன், 8.23 ஃபைன்.
எட்டு, லாவண்யா, எக்ஸஸ், ராணி, சென்று, ஓடு. 8.68 ஃபைன், 8.68 ஃபைன். கொண்டு வா, கொண்டு வா. ஒன்னாரை சூடு. பேபி, கீழ்முட்டு.
மேலத்தரம், மேலத்தரம், சிறுமுடு, ஒன்னன் பேபி வரா.
23ஆம் நம்பர் காளை விடு. ஸ்ரீதர் அட்டகாட்டு.
Right, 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 right. ஒன்னன் பேபி. கீழ்முட்டுகோர். ரைட்டு, ரைட்டு. போடு, போடு. ஓடு. 8.67 ஃபைன், 8.67 ஃபைன்.
அடுத்த காளை அட்டை.
ஒன்னு நான்கு. விடுதலைவா, விடுதலைவா. 77 நம்பர்களை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. எவ்வளவு நேரம் ஓட்டுறீங்க?
ஓ, மாட்டு சிவா, கவுரு பச்சி இசுப்பா.
ஆஹா, ஒன்னு நான்கு, லெஃப்ட், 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 ஒன்னு நான்கு. ஆஹா, லெஃப்ட் சதீந்திர நாராயணன். லெஃப்ட்ல போறான், லெஃப்ட்ல போறான், லெஃப்ட்ல போறான். ஓடு, 8.25, 8.25 ஃபைன். அடா, கொஞ்சம் மாடு கேங்க.
171. நம்பர்.
எட்டு, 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 எட்டு. ஒன்னு நான்கு. அழகா முறையா. ரைட், ரைட்டு, ரைட்டு, ரைட்டு. அற்புதமா முறையா. ஓடி, ஓடி. 8.24 ஃபைன், 8.24 ஃபைன்.
அடுத்த காளை அட்டை.
So, Vaniyambadi super star legend காளை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இப்போ பார்க்குறோம். 2024ல் முதல் வீதி. ம்.